ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து நம்ம தோட்டத்தில் என்ன வேலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வேர்க்கடலை போட்டிருந்தோம் இல்லைங்களா? கண்டினியூவாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த லைனுக்கு கீழே வந்து நம்ம வேர்க்கடலை போட்டிருந்தோம். இப்போ தான் அறுவடை பண்ணோம். அந்த இடம் ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம நெல் நடப்போம். ஓகேங்களா? நெல் நாற்று வந்து வைக்க போகிறோம். நெல் நாற்று பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. இதை வந்து நாற்று எடுத்து வந்து நம்ம பயிர் நடவு செய்யணும். அதனால் நம்ம தோட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீனாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நெல் நடுறதுக்காக வந்து டிராக்டர் வச்சு நம்ம வந்து நல்லா நெல் தண்ணி நிறைய நிலத்துல விட்டு நல்லா உழுது, இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பாருங்கள், இந்த பில்லெல்லாம் வந்து சுத்தமாக கழித்து எடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம கல் பார்த்திங்களா, நம்ம நிலம் ஃபுல்லாகவே கல் தான். எப்படி இருக்குது இந்த கல்லெல்லாம் எடுத்து ஓரம் போட்டு மேக்ஸிமம் இன்னும் இது க்ளீன் பண்ணலை. ஆனால் வந்து க்ளீன் பண்ண நிலம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வரப்பு பார்த்திங்களா எவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணணுங்க. ரீசன் என்னென்னா வந்து நம்ம பில்லு இருந்தால் வந்து எலி இருக்கும். எலி வந்து ஒரு வரப்புக்கும் ஒரு வரப்புக்கும் வந்து வலை போட்டுருச்சுன்னா தண்ணி வந்து ஒரு கைனிக்கும் ஒரு கைனிக்கும் போயிடும். அப்புறமா தண்ணி நிற்காது. இந்த நிலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். இந்த நடுவில் வந்து இந்த நிலத்துக்குள்ளே இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம தலைலாம் வெட்டி போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த முறை வந்து எந்த உரமும் ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து நெல் வீட்டுக்காக அது கம்மியாக 10 மூட்டை விளையிற இடத்துல 2 மூட்டை விளைஞ்சா கூட சரிங்க. கம்மியாக தான் வந்து இந்த முறை நம்ம என்ன சொல்கிறது, கம்மியாக இல்லை, உரங்கள் வந்து ரொம்ப குறைந்த பயன்படுத்தாமல் இயற்கை உரத்து மூலம் என்ன பண்ண முடியுமோ அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கு. பாருங்கள் வரப்பு எவ்வளோ க்ளீனாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. இந்த மாதிரி அப்படியே ஏரி மாதிரி இல்லை நிலம் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம டைகர் வரோம். டைகர் என்ன பண்ணுற? நம்ம ஆள் எங்கே இருக்கோமோ அங்கே தான் வருவாங்க. என்னவோ ஸ்மெல் பண்ணுறோம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா சூப்பராக இருக்குங்க கிளைமேட் இன்னைக்கு. எல்லாம் மழை வர்றது நைட் மழைன்னா நேற்று நைட் வந்து அதிகமான மழை கிடையாது, கம்மியாக தான் வந்தது. ஆனால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. நம்ம வந்து இந்த வேலி ஓரம்லாம் இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு தெரியும்ல க்ரீனிஷாக வேலி ஓரம் இருக்கிற அந்த தலைகளை கட் பண்ணி போட்டவே நம்மளுக்கு போதுமான தலை சத்து வந்து கிடச்சிடும். ஓகேங்களா? ஆல்ரெடி கட் பண்ணி போட்டுட்டோம். அப்போ வந்து நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு இருந்தாலும் வீடியோ போட முடியல. இந்த மாதிரி நம்ம தலையெல்லாம் போட்டு நல்லா டிராக்டரில் வச்சு நல்லா உழுதுருக்காங்க. மக்காது வந்து இந்த மாதிரி வந்து செடி செடியாக இருக்குது. அதே மாதிரி வரப்பில் இருக்கிற அந்த இலைகளெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பில்லெல்லாம் வந்து கட் பண்ணியும் இதே மாதிரி போடுவாங்க. என்ன டைகர், என்ன நெல் நட போறியா?
என்ன வேணும்? என்னவோ பார்க்குறான், அவனுக்கு என்னவோ தெரியுது. டைகர் காலெல்லாம் சேரு. என்ன டைகர், என்ன என்ன பேச மாட்ற? ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் டைகர். குட்டி தாங்க, குட்டி நாய்க்குட்டி, கொஞ்சம் இப்போ தான் வளர்றோம். இந்த நிலமும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. பைப் போட்டிருக்காங்க. தக்காளி வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்மளது அறுவடை ஆயிடுச்சுங்க. இந்த சீத்தா செடியோட தலைகளெல்லாம் கழிச்சு போடுவாங்க இன்னும். இது வந்து இன்னும் நம்ம க்ளீன் பண்ணல, இதுக்கு மேலே தான் க்ளீன் பண்ணுவாங்க. டட்டோ இங்கே பாரு. இது வரைக்கும் நான் வந்து இந்த 10 வருஷத்தில் ஒரு மயில் இறகு கூட எனக்கு கிடைக்கலங்க. இப்போ தான் ஒரு மயில் இறகு கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது கூட மேலே அது இல்லை, அழகாக இருக்குமே அது, அந்த சைடு இல்லை. இந்த மாதிரி நீட்டாக ஒரு தோகை வந்து கிடச்சிருக்கு. கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளே போயாச்சு. தண்ணி ஏன்னா நம்ம இறைக்கிறோம் இல்லையா நிலத்துக்கு, மேலே இந்த அளவுக்கு இருந்தது, இப்போ ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு. இது வந்து நம்மளுடைய பக்கத்து நிலங்க. ஓகே, நம்மளது இல்லை, அவங்க வந்து இப்போ தான் வந்து பயிர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்த ஏரியா தாங்க நம்மளதும். எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக முள் இருந்த ஏரியாவை தான் நாம் வந்து சீர் பண்ணி பயிர் வைக்கிறோம். இவங்களாம் இன்னும் ரெடி பண்ணல. இவங்க என்ன பயிர் வச்சுருக்காங்கன்னா சாமை வச்சுருக்காங்க. சாமை ரீசன் என்னென்னா குரங்கெலாம் வந்து வேறு பயிரெலாம் வேஸ்ட் பண்ணிடுதுன்னு சொல்லிட்டு சாமை போட்டிருக்காங்க. எனக்கு சாமை பற்றி அவ்வளோவா தெரியல, இதில் இருக்கிற மாதிரி தெரியல. சாமையாக இருந்தால் கூட குட்டி குட்டி பேர்ட்ஸ்லாம் சாப்பிட்ரும். ஆனால் இவங்க அது மாதிரி எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு சொல்லி தான் சாமை போட்டிருக்காங்க. நல்லா தான் வந்தது. அது எந்த அளவுக்கு விலையும் தெரியல. பட் ஆனால் சாமை ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மூட்டை தான் விளையுமா. இது வந்து எங்கள் ஊரில் கொக்கி முள்ளுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, கொக்கி முள், சீங்கை முள்ளுன்னு சொல்கிறாங்க. பூ ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் இதிலே வந்து இன்னொரு டைப் இருக்காம். அந்த டைப் வந்து என்ன பண்ணணும்னா பொரியல் செஞ்சு சாப்பிடுவாங்களாம். இது வந்து நாய் சீங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலே கொஞ்சம் பெருசு பெருசாக இலைய இருக்கிறது வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றது தான். நான் ஒரு பொரிச்சு மரம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதுதாங்க அந்த பொரிச்சு மரம். ஓகேங்களா, இது வந்து இப்படி தான் இருக்கும். பார்க்க புளிய மரம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதனுடைய ஸ்டெம், அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கான மரம். சீக்கிரமாக உதுத்து போகாது, லைஃப் நிறைய வரும். இந்த கட்டிலெல்லாம் செய்வாங்கள்ல வீட்டில், கிராமத்தில் கட்டில் செய்கிறதுக்குலாம் இந்த மரம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. டுடே ஒர்க் வந்து அவ்வளோதாங்க. ஓகேங்களா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நெல் நடுற வயல் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து மஞ்சளும் பருத்தியும் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே நம்மளுடைய தோட்டம் தான். இது ஃபுல்லாக நம்ம தோட்டம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.